கோவையில் வரி ஆலோசகர் சங்கத்தின் 17ஆம் ஆண்டு விழா நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. நாட்டில் அதிகரித்து வரும் சிக்கலான மற்றும் மாறிவரும் வரி சட்டங்களுக்கு வரி ஆலோசகர் பங்கு என்பது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. குறிப்பாக வரி ஆலோசகர் என்பது ஒரு வரி நிபுணராகும். அவர் வாடிக்கையாளர்களுக்கு வரிகளை தாக்கல் செய்யவும், அவர்களின் வரிகளை மேம்படுத்தவும் மற்றும் அவர்களின் வரிகளை திட்டமிடவும் உதவுகிறது. இத்தகைய கோவை மாவட்ட வரி ஆலோசகர் சங்கத்தின் 17ஆம் ஆண்டு விழா நிகழ்ச்சி கோவை கள்ளிமடை பகுதியில் நடைபெற்றது. குடும்பத்துடன் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டி, பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான விளையாட்டுகள், நடன நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதில் தலைவர் மோகன், துணைத் தலைவர் ரமேஷ், செயலாளர் சபரிநாதன், துணை செயலாளர் ராஜேஷ்குமார், பொருளாளர் முருகேஷ்குமார், கமிட்டி உறுப்பினர்கள் சிவதாசன், பிரவீன்குமார், ராகவேந்திரன், சுப்பிரமணியன், மெய்யப்பன், செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக நல்லறம் அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் அம்மா IAS academy Anbarasan கலந்து கொண்டு விழா மலரை வெளியிட ஆடிட்டர் வெங்கட்ரமணன், ஆடிட்டர் நாகராஜ் மற்றும் கம்பெனி செக்ரட்டரி பழனிக்குமார் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் விளையாட்டுப் போட்டிகளை ஜனார்த்தனன் மற்றும் சுரேஷ் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய டாக்ஸ் கன்சல்டன்ட் சொசைட்டி 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இன்று 17வது ஆண்டு விழா கொண்டாடுகிறோம். எங்களுடைய சங்கத்தில் ஆடிட்டர்கள், வக்கீல்கள், சார்ட்டர்ட் டாக்ஸ் ப்ராக்டிஷனர்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. எங்களுடைய சங்கத்தில் வந்து 350 பேருக்கு மேலே உறுப்பினராக இருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு தலைவராக இருப்பார்கள். ஒருவருக்கு ஒரு பதவி என்பது எங்களுடைய சங்கத்தினுடைய நோக்கம். எங்களுடைய சங்கத்தில் உள்ள வரி ஆலோசகர்களுக்கான எல்லா விதமான சட்ட நுணுக்கங்களையும் ஒவ்வொரு மாதமும் முதலாம் சனிக்கிழமையில் கூட்டம் நடைபெற்று அந்த கூட்டத்தில் எல்லாருக்கும் சொல்லித் தருவோம். இன்று நடைபெறும் இந்த 17ஆம் ஆண்டு இந்த வரி ஆலோசகர் தினத்தை வந்து மிகச் சிறப்பாக கொண்டாட எண்ணி இதுவரை உள்ளரங்கில் நடந்ததை இன்று ஒரு வெளியிடத்திலே திறந்த வெளி அரங்கிலே நடத்துகிறோம். இந்த சங்கத்தின் எல்லா சிறப்புகளும் அதனுடைய உறுப்பினர்களையும் அவர்கள் குடும்பத்தாரையுமே சேரும். இதுபோக நிர்வாக குழு உறுப்பினர்கள் பம்பரம் போல சுழன்று இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.